உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25. 108 வைணவ தலங்களின் பிரசித்தி பெற்ற கும்பகோணம் சாரங்கபாணி சுவாமி திருக்கோவில் தை தேரோட்டம் ஜனவரி 15, 2026 பொங்கல் அன்று காலை 5 மணிக்கு மேல் தேரோட்டம் காண திரண்டு வருவோம். பெருமாளின் அருளை பெறுவோம். செயல் அலுவலர் ச. சிவசங்கரி, தக்கார் உதவி ஆணையர் ஆர். ரவிச்சந்திரன். அனைவரும் ஒன்று கூடி தேர் இழுப்போம். வாரீர் வாரீர். விஜய் அண்ணன் பல்லவி டிஃபன் சென்டர், சாரங்கபாணி தேரடி அருகில், கும்பகோணம்.
கே. சக்தி வினோத், போகர் நாடி சென்டர், வைத்தீஸ்வரன் கோவில். கும்பகோணம் காய்கறி மார்க்கெட்டில் இன்றைய விலை நிலவரம் வழங்குபவர் பாஸ்கர்.
கேரட்டு 35 ரூபா. இந்த கத்திரிக்காய் 30 ரூபா. இந்த கத்திரிக்காய் 15 ரூபா. சவ் சவ் 20 ரூபா. இஞ்சி 70 ரூபா. கருணை 40 ரூபா. சேனை 30 ரூபா. கொத்தரங்காய் 25. முள்ளங்கி 10 ரூபா. நெல்லிக்காய் 30 ரூபா. வெண்டைக்காய் 50 ரூபா, 55 ரூபா. மிளகாய் 40 ரூபா. சேனை 25. தக்காளி இன்னைக்கு 35.